பார்க்கறக்கே அப்படியே ஒரு மாதிரி முழு முழுன்ட்டு அப்படியே ஸ்கின் எல்லாம் நல்லா பள பளன்ட்டு இருக்கும். ஒரு ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணால் எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்குமோ அதே அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து இந்த ஃபேஷியலில் உங்களால் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். கண்டிப்பாக என்ன நம்பி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பார்லரில் போனால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கணும், அதை விட டபுள் மடங்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஃபேஷியல் வந்து உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்த உடனே போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கின் கேரில் ஆர்வம் இருக்குது, நிறைய ஹோம் ரெமடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது பிடிக்கும்னா மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதம் கழிச்சு இன்னைக்கு ஒரு சூப்பர் அடிப்பொலியான ஒரு ஃபேஸ் பேக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா, ஹைட்ரா ஃபேஷியல் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணால் எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்குமோ அதே அளவுக்கு ரிசல்ட்ஸ் வந்து இந்த ஃபேஷியலில் உங்களால் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ எஸ், இந்த ஃபேஷியல் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் பண்ணலாம். மெயினாக வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு, வீட்லேயே இருக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு தான் இந்த ஃபேஷியல் வந்து பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? சடனாக வந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, சடனாக எனக்கு வந்து ஏதாவது ஒரு பார்ட்டி போகணும், இல்லை வீட்டில் வந்து எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, நான் டக்குன்னு என்னோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கணும், அந்த நாள் ஃபுல்லாக வந்து செமையாக பிரைட்டனாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஷியல் வந்து உங்களுக்கு தான். ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே சூப்பர் ரிசல்ட்ஸாக வரும். கண்டிப்பாக என்ன நம்பி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களோட ஸ்கின் வந்து அவ்வளோ பிரைட்டன் ஆகும். ஓகேங்களா? பார்க்கறக்கே வந்து ஒரு மாதிரி பள பளன்ட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய black marks, dark spots, dark circle, dullness எல்லாமே ரிமூவ் பண்ணி உங்களோட ஸ்கின் வந்து ஈவனாக ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கும். ஓகேங்களா? பார்க்கறக்கே அப்படியே ஒரு மாதிரி முழு முழுன்ட்டு அப்படியே ஸ்கின் எல்லாம் நல்லா பள பளன்ட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்த உடனே போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ இப்போ வாங்க இந்த ஃபேஷியல் வந்து நம்ம எப்படி பண்ணலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்காக நம்ம வந்து பால் வந்து எடுத்துக்கலாம். பாயில் பண்ணாத பச்சை பால் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னாக ஆக்னி ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா பால் வந்து ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக கடலை மாவு, தண்ணி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காட்டன் பேட் எடுத்து பாலில் வந்து நம்ம டிப் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ பாலில் வந்து நிறைய லாக்டிக் ஆசிட் இருக்குது. ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னை வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து இந்த பாலை வச்சு நம்மளோட ஃபேஸை வந்து ரப் பண்ணுறதுனால ஃபேஸில் இருக்கிற டர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ ஆயிலி ஆக்னி ஸ்கின் இருந்துச்சுன்னா கடலை மாவோட வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் கிளென்ஸ் பண்ணோன்னே நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. இதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப் வந்து போய்க்கலாம். ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அரிசி மாவு வந்து ஸ்கின்னை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கொடுக்கும், டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும், பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அண்ட் இது கூட ஹனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஹனி ஆட் பண்ணால் ஃபேஸில் வந்து ஒயிட் ஹேர்ஸ்லாம் வருங்கிறதெல்லாம் சும்மா, அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. அண்ட் இது கூட தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்போஸ் வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸ் நிறையா இருக்குது, ஆக்னி நிறையா இருக்குது, அண்ட் வந்து எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னா இந்த ஸ்க்ரப் பண்ணுற இந்த செகண்ட் ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஸ்க்ரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஜென்டிலாக இந்த ஸ்க்ரப்பை வந்து நம்மளோட ஃபேஸில் வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்க்ரப் வந்து ஸ்கின்னை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து பிளாக் ஹெட்ஸ் இருக்கும், ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்கின்னை வந்து இன்னுமே வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், டேனிங்கை கூட ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இந்த ஸ்க்ரப் வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இந்த சின் கிட்ட, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோஸுக்கு மேலே, நோஸுக்கு சைடில் எல்லாம் நிறைய டெட் செல்ஸ் இருக்கும், நிறைய ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துல எல்லாம் நல்லாவே வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஜென்டலாக வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளெயின் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதோட இந்த செகண்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸ்க்ரப் பண்ணோன்னே எனக்கு வந்து இந்த டெட் செல்ஸ் எல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆயிடுச்சு. அண்ட் ஃபேஸுமே வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டன் ஆகிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து கிளென்ஸ் பண்ணோம், செகண்ட் வந்து ஸ்க்ரப் பண்ணோம், இப்போ மூணாவது வந்து ஒரு ஃபேஸ் மசாஜ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து ஓட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஓட்ஸை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்ச ஓட்ஸை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கர்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருக்குது, ஆக்னி இருக்குது, ஆயிலி ஸ்கின்னா கர்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டரோ பிளெயின் வாட்டரோ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ ஓட்ஸ் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் கர்டில் லாக்டிக் ஆசிட் இருக்குது, ஸ்கின்னை வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கொடுக்கும், நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இந்த பேக்கில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு இன்னுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஒரு மசாஜ் க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மசாஜ் க்ரீமை வச்சு நம்மளோட ஃபேஸில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணிக்க போகிறோம்.
ஸோ இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறது மூலிமா நம்மளோட ஸ்கின்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருந்தாவே ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா க்ளோயிங்காக இருக்கும். ரொம்ப வந்து ஹார்ஷாக வந்து மசாஜ் பண்ண வேண்டாம், ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது ஸ்பீட் மோட் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து நிதானமாக பொறுமையாக நீங்கள் வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணால் போதும். அண்ட் ஃபைவ் மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ண பிறகு இதை வந்து ஒரு பேக்காக உங்களோட ஃபேஸில் அப்படியே விட்டுருங்க, ஓகேங்களா? மீதி அந்த மசாஜ் க்ரீம் இருந்துச்சுன்னா அதையுமே வந்து ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து உங்களோட ஸ்கின் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பிளெயின் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆனோடனே நம்ம அந்த பேக்கை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்துடலாம். மேலாப்பில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்துருங்க. மீதியை வந்து நீங்கள் பிளெயின் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதோட நம்மளோட தேர்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த தேர்ட் ஸ்டெப் வந்து பண்ண உடனே வந்து உங்களோட ஃபேஸில் வந்து நல்லாவே வந்து சேஞ்சஸ் தெரியும். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த ஃபேஷியல் வந்து நீங்கள் வந்து பண்ணி முடித்த பிறகு இன்னுமே சூப்பராக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டனாக நான் க்ளோயிங்காக இருக்குது. ஸோ இப்போ கடைசியாக நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு பீட்ரூட்டில் நான் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது, ஒரு பாதி பீட்ரூட் வந்து எடுக்கிறேன். ஸோ தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டிட்டு அந்த பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் நம்ம கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடலை மாவு வந்து ஸ்கின்னை நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் லைட்னிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அண்ட் ஆயில் செக்ரேஷன் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அண்ட் இது கூட ராகி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ராகி பவுடர் வந்து ஸ்கின்னை வந்து சூப்பராக பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அண்ட் கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் ஜூஸை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் ஜூஸ் வந்து ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஒரு பிங்கிஷான ஒரு டோன் கொடுக்கும், நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும். ஸோ ஜூஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி கொண்டு வாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து கடைசி ஸ்டெப்பே. ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை ஆல் ஓவர் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக் வந்து ஸ்கின்னை சூப்பராக பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், டார்க் சர்க்கிள்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும், பிளாக் மார்க்ஸ் டார்க் ஸ்பாட்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும், சன் டேனை ரிமூவ் பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும், ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளாலெஸ் ஸ்கின் கொடுக்கும், நல்லா ஹைட்ரேஷன் கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த பேக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு twenty to twenty five minutes கழிச்சிட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸை வந்து வெட் பண்ணிக்கலாம். ஈரம் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு இந்த பேக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒரு எக்ஸலண்ட்டான பேக் இது. ஸோ இத்தனை ஸ்டெப்ஸும் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடைசியாக இந்த ஃபேஸ் பேக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னால் வந்து இந்த கிளென்ஸ் பண்ணுறது, ஸ்க்ரப் பண்ணுறது இதெல்லாம் முடியாதுக்கா அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ செல்லக்குட்டீஸ், நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சரியான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வேர்த்தான ஃபேஷியல் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்கள் பார்லர் போய் ஃபேஷியல் பண்ண எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்குமோ அதை விடவே இந்த ஃபேஷியல் வந்து நல்லாவே வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கும். சூப்பர் டூப்பரான ஃபேஷியல் இது. சடனாக ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வருது, ஏதாவது பார்ட்டிஸ் வருது, நீங்கள் எதை எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த ஃபேஷியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நாள் ஃபுல்லாக வந்து சூப்பராக பிரைட்டனாக இருப்பீங்க. அண்ட் இந்த ஃபேஷியல் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஸ்கின் வந்து அல்டிமேட்டாக அல்டிமேட்டாக க்ளோவாக இருக்கும். ஸோ அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலில் எப்பவும் போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ செல்ல குட்டீஸ், இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Until take care, bye.